டெய்லி மக்களை போய் பாருங்க, அவங்களோட பேசுங்க, ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க, அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க. அதை
என் பேத்திக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், உங்க கட்சி மூலமா எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, எங்களால முடிஞ்சதை நாங்க பண்றோம். எங்க மாவட்டத்துக்கிட்ட பேசி எங்களால முடிஞ்சதை நாங்க பண்றோம். எங்க மாவட்டத்துக்கிட்ட பேசணும், ஆர்கே மணி அண்ணன் கிட்ட பேசணும். முடிஞ்சதை செய்யறேன்னாரு. ஆனா நாங்க கேட்ட பாத்திரமே வாங்கி கொடுத்துட்டாரு.
இது கல்யாணம் பண்ணுறதுக்கே காசு இல்லை, பண்ணுறதுக்கே ஒரு பைசா இல்லை. எங்களுக்கு வயசாகி போச்சு, வேலை வெட்டி இல்லை, வாடகை வீடு, ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்கள் ஏதோ உதவி பண்ணுங்க.
இதை வந்து நாங்கள் எங்கள் பொதுச் செயலாளர் ஐயா கிட்ட நாங்கள் சொன்னோம். சொன்ன உடனே அது முதல்ல பண்ணுன்னு சொல்லி
உதவி பண்ணாங்க, ரொம்ப நன்றி உங்களுக்கு.
முதல்ல அவர் அனுப்பிச்சு, சரிங்களா?
ம் சரி.
அடுத்து என்ன ஒரு
எங்களுக்கு வேணும் யார் உதவி பண்ணலாம்? எங்களுக்கு வயசாகி போச்சு, எங்கள் பேத்தி ஒன்று இருக்குது, அதுக்கு கல்யாணம் வச்சுன்னு இருக்குது. இந்த கேட்டுன்னு உடனே நீங்கள் உதவி பண்ணிருக்கிற, ரொம்ப நன்றி ஐயா.